ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். ரோஜா செடி எப்படி கட் பண்ணி விடுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ரோஜாவோட வளர்ப்பு முறையை கொஞ்சம் சுருக்கமாக பார்த்துடலாம். ரோஜா வளர்க்குறதுக்கு நீங்கள் தொட்டியோ க்ரோ பேக்கோ தேர்ந்தெடுக்கும் போது ரொம்ப குட்டி தொட்டியோ க்ரோ பேக்கோ தேர்ந்தெடுக்க வேண்டாம், கொஞ்சம் பெரிய சைஸில் தேர்ந்தெடுக்கலாம். நான் ரோஜா வளர்க்குறதுக்கு எப்போவுமே 18க்கு 18 க்ரோ பேக் தான் தேர்ந்தெடுப்பேன். பாருங்கள், இந்த ரோஜா செடியும் 18க்கு 18 க்ரோ பேக்கில் தான் இருக்குது. அடுத்ததும் 18க்கு 18 க்ரோ பேக்கில் தான் இருக்குது. அடுத்ததாக பாருங்கள், இதுவும் 18க்கு 18 க்ரோ பேக்கில் தான் இருக்குது. இந்த ரோஜா செடி ஏற்கனவே நான் கட் பண்ணி விட்டு தான் வளர்க்குறேன். கட் பண்ணி விட்டதுனால நல்லா செழிப்பாக நல்லா அடர்த்தியாக நிறைய பூக்களோடையும் இருக்குது பாருங்கள். இந்த ரோஜா செடியை நம்ம இப்போ தான் முதல் முதல்ல கட் பண்ண போகிறோம். இது நம்ம பதியம் போட்டு வளர்த்தது தான். பதியம் போட்டு வளர்ந்ததுலேருந்து இது வரைக்கும் ஒரு சின்ன கிளையை கூட நான் கட் பண்ணலை. ஒரு பூ பூத்தா கூட, இப்போ பூ பூத்தா இந்த பூலேருந்து ஒரு 2-3 இலை கீழே இறக்கி கட் பண்ணணும்னுலாம் சொல்லுவாங்க. சின்ன செடிக்கு அந்த மாதிரி பொருந்தாது. பூ பூத்துதுன்னா காஞ்சப்புறம் இந்த பூவை மட்டும் இந்த மாதிரி கிள்ளி எடுத்தால் போதும். சின்ன செடிகளை நம்ம எந்த காரணம் கொண்டும் ஆரம்பத்தில் கட் பண்ணியே விடக்கூடாது. அப்படி கட் பண்ணாமல் தான் நம்ம வளர்க்கணும். ஒரு ஸ்டேஜில் ரோஜா செடிக்கு அடியிலேருந்து இந்த மாதிரி பேசில் சூட்டு கிளம்பும். நமக்கு இந்த பேசில் சூட்டு தான் முக்கியம். இந்த பக்க கிளைகள்லாம் முக்கியம் இல்லை. இதெல்லாம் கட் பண்ணி விட்டு இதிலேருந்து பெரிய துளிர்கள்லாம் வரணும்னு நமக்கு தேவையில்லை. நமக்கு முக்கியம் வந்து இந்த பேசில் சூட்டு தான். அடுத்ததாக ரோஜா வளர்க்குறதுக்கு மண் கலவையை பற்றி பார்க்கலாம். நம்ம மண் தேர்ந்தெடுக்கும் போது அந்த மண்ணுக்கு பசைத்தன்மை இல்லாமல் இருக்கான்னு பார்த்துக்கிடணும். பசைத்தன்மைன்னா இந்த களிமண்ணெல்லாம் தொட்டு பார்த்தா வலுவலுன்னு இருக்கும் பார்த்தீங்களா, அதை தான் நான் பசைத்தன்மைன்னு சொல்கிறேன். அந்த மாதிரி மண்ணில் நம்ம மண் கலவை தயாரித்தோன்னா ஆரம்பத்தில் அதை நமக்கு கண்டுபிடிக்க தெரியாது. செடிக்கு வேரே போகாது. வேரோட வளர்ச்சி இல்லைங்கிறதுனால செடிக்கும் வளர்ச்சியே இருக்காது. ஒருவேளை அந்த மாதிரி மண்ணு தான் உங்களுக்கு கிடைக்குதுன்னா அந்த மண்ணு கூட ஆற்று மண்ணாவது அல்லது நைஸ் செம் சாண்டாவது கலந்துக்கலாம். செம்மண்ணில் கூட 2 வகைகள் இருக்குது. ஒன்று பிசுபிசுப்பு இல்லாத ஒரு நல்ல செம்மண், இன்னொன்று களிமண் தன்மை உள்ள ஒரு பிசுபிசுப்பான ஒரு செம்மண். நீங்கள் அதுக்கு அடையாளம் கண்டுபிடிச்சி அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மண் கலவை தயாரிச்சிங்கன்னா நம்ம நடவு பண்ணுற செடி எதுவாக இருந்தாலும் நல்லா வளரும். இது ரோஜா வளர்ப்புக்கு ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம ரோஜா செடியை எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ரோஜா செடிக்கு 3 பேசில் சூட்டு வந்திருக்கு பாருங்கள். இந்த பேசில் சூட்டை மட்டும் விட்டுட்டு பக்க கிளைகளெல்லாம் கட் பண்ணிடலாம். இதுதான் பக்க கிளை பாருங்கள். இந்த பக்க கிளைகள்லாம் வேண்டாம். இந்த பக்க கிளைகள்லாம் கட் பண்ணி விட்டுட்டோம்னா இந்த பேசில் சூட்டு அதுக்கப்புறம் நல்லா ஸ்ட்ராங்காக நல்லா வேகமாக வளர்ச்சி இருக்கும். இந்த பேசில் சூட்லேருந்தும் பக்க கிளைகள் வருது பாருங்கள். இந்த கிளைகள்லாம் நல்லா வளர ஆரம்பிச்சிரும். இப்போ இந்த பக்க கிளைகளெல்லாம் கட் பண்ணிடலாம். அடியிலேருந்தே கட் பண்ணி எடுத்துடலாம். அதாவது முழுமையாக கட் பண்ணிடலாம். இந்த கட்டர் அவ்வளோ கட் பண்ண மாட்டேங்குது. கட் பண்ணி எடுத்துட்டேன். அடுத்ததாக இங்கே இருக்கிற பக்க கிளைகளையும் நம்ம கட் பண்ணிடலாம்.
இப்போ நீங்கள் அடியில் பாருங்கள், இந்த கிளையை கூட கட் பண்ணிடலாம். இங்கே ஒரு கிளை இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி கிளைகளையும் கட் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், பேசில் சூட்டு மட்டும் இருக்குது. இங்கே பக்க கிளை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இதையும் கட் பண்ணிடுவோம். இந்த கிளை கூட வேண்டாம், ஏன்னா அடியில் ரொம்ப படர்ந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஒரு செடி மேலே போய் படர்ந்தால் தான் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இங்கே பாருங்கள், இதை கூட கட் பண்ணிடலாம். இப்போ நம்ம பார்க்கலாம், அந்த பேசில் சூட்டு மட்டும் நிற்கிது பாருங்கள். நம்ம செடியை நடவு பண்ணும் போதே இந்த மாதிரி கம்பி நடவு பண்ணியிருக்கோம். கம்பி அப்படி இல்லைன்னா பிளாஸ்டிக் பைப்பு ஏதாவது ஒன்று நம்ம நடவு பண்ணலாம். நான் அப்படி நடவு பண்ணதுனால இந்த மாதிரி பேசில் சூட்லாம் வருது பார்த்தீங்களா. இது கொஞ்சம் சாஞ்ச மாதிரி தான் ஆரம்பத்தில் வந்தது. நான் அதை பிடிச்சி கட்டியிருக்கேன் பாருங்கள். இந்த பேசில் சூட்டு வந்து இன்னும் இது வரைக்கும் கட்டலை, இது அப்புறம் தான் வந்தது. இந்த ரெண்டு தான் முதல்ல வந்தது, இது இப்போ தான் வந்திருக்கு. இது வந்து கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக தான் வருது. இருந்தால் கூட லைட்டாக பிடிச்சி இதில் இப்படி கட்டிடலாம். கொஞ்சமாக பிடிச்சி இந்த இடத்துல கட்டி விட்டுட்டோம்னா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், மேலே போய் படர்ந்துக்கிடும். இப்போ நம்ம இதை பிடிச்சி கட்டிட்டு பார்க்கலாம். ஒரு ரோஜா செடியை நடவு பண்ணால் இந்த மாதிரி பேசில் சூட்லாம் வர்ற வரைக்கும் காத்துருங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த கட் பண்ணி விட்டப்புறம் மண்ணை நல்லா கிளறிட்டு தேவையான உரங்கள் கொடுக்கணும். அப்போ தான் இந்த செடிக்கு மறுபடியும் வளர்ச்சி நல்லாயிருக்கும். மண்ணை இந்த மாதிரி நல்லா கிளறி கொடுக்கணும். எந்த உரம் கொடுத்தாலும் மண்ணை கிளறி கொடுத்துட்டு தான் நம்ம உரம் கொடுக்கணும். ஆட்டு உரம், மாட்டு உரம், மண்புழு உரம், காய்கறி கழிவு உரம், நமக்கு எது கிடைக்குதோ அதை செடிக்கு கொடுக்கலாம். நம்ம ரோஜா செடி இயற்கை உரத்தில் தான் வளர்ந்துருக்கு. நான் இது வரைக்கும் கடையில் எந்த உரமும் வாங்கி போடலை. இந்த உயிர் உரங்கள்லாம் கடையில் நான் வாங்கி போடுறதில்ல. ஒன்லி நம்ம வீட்டில் கிடைக்கிற உரத்தினால தான் இந்த அளவுக்கு நல்ல வளர்ச்சி இருக்குது. இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டோம். நான் இங்கே கொஞ்சம் மாட்டு உரம் எடுத்து வச்சுருக்கேன், போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இயற்கை உரங்களை இந்த மாதிரி தாராளமாக கொடுக்கணும், கையளவுலலாம் கொடுக்கக்கூடாது. இது 18க்கு 18 குரோ பேக்குங்கிறதுனால இந்த மாதிரி சின்ன முறத்துக்கு ஒரு முறம் போடுறேன். நல்லா இந்த மாதிரி கிளறி கொடுத்துடணும். இப்போ நம்ம ரோஜா செடி இந்த மாதிரி இருக்குது. இந்த பேசில் சூட்லாம் நல்லா நீளமாக இருக்குது. இப்போ நீங்கள் நினைக்கலாம், இந்த பேசில் சூட்டை இந்த மாதிரி கட் பண்ணி விட்டோம்னா இதிலிருந்து மறுபடியும் பக்க கிளை வருமேன்னு கூட நினைக்கலாம். இப்போ நம்ம இதை கட் பண்ணக்கூடாது. காரணம் என்னென்னா, இதை இது இஷ்டத்துக்கு அப்படியே வளர விடணும். இதிலிருந்து கூட பக்க கிளைகள் வரட்டுமே, இந்த வருது பாருங்கள், இந்த மாதிரி வரட்டும். அப்படி வந்து வளரும்போது இந்த ஸ்டெம் வந்து அப்போ தான் நல்லா திக்காகும். இது போகுது பார்த்தீங்களா, என்ன நீளமாக போகுது பார்த்தீங்களா, எவ்வளோ நீளத்துக்கு வேணாலும் போட்டோம். அப்படி விடும்போது தான் நல்லா இந்த மாதிரி திக்காகும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜில் நமக்கு தேவையான உயரத்துக்கு நம்ம கட் பண்ணி விடும்போது தான் இந்த ஸ்டெம் வந்து திக்கானப்புறம் நம்ம கட் பண்ணி விடும்போது தான் பக்க கிளைகள் நிறைய ஸ்ட்ராங்காக வரும். அதனால் அது வரைக்கும் மறுபடியும் நம்ம பொறுமையாக காத்திருக்கணும். ரோஜா வளர்ப்பில் இதெல்லாம் நம்ம கடைப்பிடிச்சாதான் நம்ம செடி வந்து ஒரு மரம் போல் ஒரு தோற்றத்துக்கு வளரும். அடுத்ததாக ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசர் மண்ணுக்கு கொடுத்துடலாம். இங்கே நான் வாழைப்பழம் முருங்கைக்கீரை கரைசல் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் எதுக்கு பல்லாம் புண்ணாக்கு கரைசல் ஊற்றலாம், மீன் அமிலம் ஊற்றலாம், ஏதாவது ஒரு ஃபெர்டிலைசர் மண்ணுக்கு கொடுக்கணும். இந்த மாதிரி செழிப்பாக ஊற்றி விட்டுடலாம். ரோஜா வளர்ப்பில் நம்ம ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, ரோஜாவை தேவையான வெயில் படுற இடத்துல வைக்கணும். தேவையான வெயில் கிடைக்கலன்னா ரோஜா செடி பூக்காது. அதுக்காக காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அடிக்கிற முழு வெயில்லையும் ரோஜா செடி இருக்கக்கூடாது. இப்போ நம்ம ரோஜா செடி இருக்கிற இடத்த பாருங்கள். பக்கத்தில் வந்து பெரிய சுவர் இருக்குது. இந்த சுவர் வந்து 12 மணி வரைக்கும் அடிக்கிற வெயிலை வந்து தடுத்துரும். 12 மணிக்கு மேலே தான் நம்ம ரோஜா செடிக்கு வெயில் கிடைக்கும். அதாவது மத்தியானத்துலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அடிக்கிற வெயில் தான் நம்ம ரோஜா செடிக்கு கிடைக்கும். அப்படி இல்லை காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும் அடிக்கிற வெயில் கிடைச்சா போதும். ரெண்டில் ஏதாவது ஒரு வெயில் கிடைச்சா போதும். முழு நேர வெயில் கிடைக்கிற மாதிரி வைக்க வேண்டாம். அப்படி ஒருவேளை உங்கள் ரோஜா செடி முழு வெயிலில் தான் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்ததுன்னா நல்ல ஒரு பெரிய தொட்டி தேர்ந்தெடுத்து, இந்த மாதிரி 18க்கு 18 தொட்டி தேர்ந்தெடுத்து காலையிலையும் சாயந்தரமும் அதுக்கு தண்ணி ஊற்றணும். அப்படி வளர்க்கும் போது தான் செடி நல்லா செழிப்பாக வளர்ந்து நிறைய பூக்களும் பூக்கும். ரோஜா செடி மட்டும் இல்லை, நம்ம கார்டனில் எந்த செடிகள் வளர்த்தாலும் அந்த செடிகளை முறையாக கட் பண்ணி அந்த செடிகளையே அழகாக வளர்க்கணும்னு தான் நினைப்பேன். இயற்கை உரங்களை மட்டுமே கொடுத்து அந்த செடிகள் நிறையா பூக்கணும் காய்க்கணும்னுலாம் நான் நினைப்பேன். நீங்களும் என்ன மாதிரியே நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.